இந்த அஷ்டமத்து சனிக்குன்னு சனி 2 பவர் வச்சிருக்கிறார். என்னன்னா, உங்க முன்னோர்கள் செஞ்ச பாவத்துக்கு உங்ககிட்ட அஷ்டமத்து கால சனி நடக்கும்போது உங்க கையில அந்த தண்டனை நான் வாங்கிடலாம், நான் தான் தப்பே செய்யலையே, எனக்கு ஏன் தண்டனை கொடுக்குறீங்க அப்படின்னா, இந்த சக்தியை உடையவர் தான் அஷ்டமத்து சனி.
தப்பே செய்யலையே, அதானே.
அதுக்கு இன்னொரு பேர் வந்து ஆளே முடிக்கும் அஷ்டமத்து சனி அப்படின்னு அர்த்தம். ஒருத்தங்க அஷ்டமத்து சனியை கிராஸ் பண்ணி அடுத்து வெளியே வராங்க அப்படின்னால மிகப்பெரிய ஒரு ஞானம் அவங்களுக்கு கிடைச்சிருக்கும். ஏன்னா முன்னாடி அடிச்ச அடி அப்படி மிகப்பெரிய புத்தி தெளிவு அவங்களுக்கு இருக்கும். யாருக்கெல்லாம் டெஸ்ட் டியூப் பேபியில் குழந்தை பிறந்துச்சோ அவங்களுடைய ஒரே ஒரு ஜெனரேஷன் மட்டும் முன்னாடி அவங்க அம்மா இல்லைன்னா அவங்க அக்கா இவ்வளோ முன்ன பின்ன மட்டும் நீங்கள் விசாரித்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக மாடு வளர்த்திருப்பாங்க, மாட்டுக்கு சினையூசி போட்டிருப்பாங்க. இன்னைக்கு மாடை மலடாக்கி மனித மலடா உக்காந்துருக்கான். இன்னும் ஒரு 10 வருஷம் போச்சுன்னா யாருக்கும் சுயமாக குழந்தைய பிறக்காது. இவன் பண்ணின பாவம் இவன் தலையை சுற்றி அப்படியே வெடிக்கும்.
Aanmiga Ula அன்பு நேயர்களுக்கு இனிய வணக்கம். உங்கள் அபிமான ஆன்மீக உலாவில் அற்புதமான வாஸ்து வல்லுநர்கள், ஜோதிட ஜாம்பவான்கள், எண் கணித வல்லுநர்கள்னு நிறைய பேர் வந்து நிறைய சுவாரஸ்யமான வாழ்க்கைக்கு மிகவும் பயனுள்ள விளக்கங்களை நமக்காகவே கொடுத்துட்டு இருக்காரு. அந்த வரிசையில நீங்க உங்களுக்கு வாழ்க்கையில இருக்கக்கூடிய சந்தேகங்கள், அதாவது வாழ்க்கையில இந்த விஷயம் ஏன்பா நடந்தது அல்லது வாழ்க்கையில இந்த விஷயம் ஏங்க நடக்கல, ஜோதிடம் குறித்த, ராசி பலன் குறித்த, எண் கணிதம் குறித்த, வாஸ்து குறித்த, உங்க வாழ்க்கை குறித்த சந்தேகங்களை நீங்க நம்ம வல்லுநர்கள் கிட்ட கேட்டு தெளிவு பெறலாம். அதுக்கு நீங்க பண்ண வேண்டியதெல்லாம் வீடியோக்கு கீழே கமெண்ட்ஸ்ல உங்க மனதில் இருக்கக்கூடிய அந்த சந்தேக கேள்வியை எழுதி உங்க பெயரையும் எழுதி அனுப்புங்க. உங்க சார்பாக வல்லுநர்கள் கிட்ட அந்த கேள்விகள் கேட்கப்படும். இது உங்கள் அபிமான Aanmiga Ula உங்களுக்கான நிகழ்ச்சி.
Aanmiga Ula நேயர்களுக்கு அன்பான வணக்கங்கள். எப்பவுமே நம்ம வீட்டில் ஏதாவது ஒரு பிரச்சனைகள் இருக்குன்னா பல பேர் சொல்ற ஒரு விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, வீட்டில் பெண் சாபம் இருக்குங்க. பெண்களுடைய சாபம் இருக்கக்கூடிய வீட்டில் தான் நம்ம நினைச்சது நடக்காது, ஏதாவது பிரச்சனைகள் வந்துகிட்டே இருக்கும், தடைகள் அதிகமா இருக்கும் அப்படிங்கிறது சொல்றதை நம்ம கேள்விப்பட்டிருக்கோம். பெண் சாபம்னா என்ன, அது எப்படி நம்மளை வந்து பாடாப்படுத்துது? வீட்டில் இருக்கிற பெண்களை நம்ம மதிக்காதது தான் பெண் சாபமா மாறக்கூடுமா, இல்லைன்னா நம்மளுடைய தலைமுறை தலைமுறையா இருக்கக்கூடிய பிரச்சனைகள் இருக்கு இல்லையா, அது பெண் சாபமா மாறக்கூடுமா? இது குறித்த விளக்கங்களை நம்மிடையே பகிர்ந்துக்கிறதுக்காக நம்மளுடைய Aanmiga Ula அரங்கத்துல இணைந்திருக்காங்க அஸ்ட்ராலஜர் அசோகா அவர்கள். வாங்க சாரை வரவேற்கலாம். வணக்கம் சார்.
வணக்கம்.
பொதுவாகவே பெண் சாபம் பெண் சாபம்ன்றது வந்து ஒரு ஹாட் டாபிக்காவே போயிட்டு இருக்கிறத நம்ம வந்து பார்க்கிறோம். பெண்களை மதிக்கக்கூடிய ஒரு சமூகமா நம்ம சமூகம் மாறிட்டு வரதை நம்மளால வந்து பார்க்க முடியுது. இதற்கும் பெண் சாபத்துக்கும் சம்பந்தம் உண்டா? ஏன்னா மூதாதையர்கள் செய்ததுதான் நம்மளுடைய கரண்ட் ஜென்ரேஷன் வந்து அனுபவிச்சுட்டு இருக்குங்கிறத எல்லாருமே வந்து சொல்றாங்க. இன்னொரு கேள்வியுமே இருக்குல்ல, யாரோ செஞ்ச தப்புக்கு நான் ஏன் அனுபவிக்கணும் அப்படிங்கிற ஒரு கேள்வியும் வருது. இன்னொன்னு, வீட்டுல பெண் சாபம் இருக்கு அப்படின்னா அந்த வீட்டு பெண்கள் தான் கஷ்டப்படுறாங்க, ஏன் ஆண்கள் கஷ்டப்படுறது இல்ல? அப்ப பெண் சாபம்ன்றது பெண்களுக்கு தான் வருமா அப்படிங்கிற ஒரு கேள்வியும் எழுது. இது குறித்த விளக்கங்கள் தேவை.
இப்போ உங்கள் ஜாதகத்தில் பெண்ணினுடைய சாபம் இருக்குதா அப்படின்னா, பெண்ணை குடிக்கக்கூடிய ஒரு கிரகம் சுக்கிரன். அப்போ இந்த சுக்கிரன் உங்கள் ஜாதகத்தில் வலிமை குன்றி இருக்கணும். வலிமை குன்றி அப்படின்னா என்ன அப்படின்னா, இந்த சுக்கிரன் நீச்சமாயிருக்கணும், பகைவர் வீட்டில் இருந்திருக்கணும், அவர் தான் வலிமையை ஏதாவது ஒரு பவர்ஃபுல்லான கிரகத்திட்ட இழந்திருக்கணும், இல்லையா சுக்கிரன் கூட ஒரு அசுப கிரகம் சேர்ந்து இருக்கணும். இப்படியெல்லாம் இருந்துச்சுன்னா இந்த பெண் கிரகம் பாதிக்கப்பட்டுருச்சு அப்படின்னு அர்த்தம். சுக்கிரன் நீச்சமாயிருச்சு, சுக்கிரன் பகைவர் வீட்டில் இருக்குன்னா பெண்களால் அவமானம் ஏற்படும் அப்படின்னு அர்த்தம். இது ஆண் ஜாதகமாக இருந்தால் பெண்களால் உங்களுக்கு அவமானம் ஏற்பட போகுது அப்படின்னு அர்த்தம். இதுவே ஒரு பெண் ஜாதகமாகவே இருந்துச்சு அப்படின்னா இவங்களுக்கு இப்போ விமோச்சனம் கிடைக்கணும். ஆனால் ஒரு மிகப்பெரிய கஷ்டத்தை கொடுத்து அதன் பிறகு இவங்களுக்கு ஒரு விமோச்சனம் கிடைக்கும். நீங்கள் சொன்ன மாதிரி ஏன் பெண்கள் அதிகமாக பாதிக்கப்படுறாங்க, தப்பு பண்ணினது யாரோ, நான் ஏன் தண்டனை அனுபவிக்கணும் அப்படின்னா, இந்த தண்டனையுமே உங்களுக்கு எப்போ கொடுக்கும் அப்படின்னா, இந்த பிரபஞ்சம் உங்களுக்கு அஷ்டமத்து சனி நடக்கும்போது இந்த தண்டனைகள் உங்களுக்கு கொடுக்கும். இந்த அஷ்டமத்து சனிக்குன்னு சனி ரெண்டு பவர் வச்சிருக்கிறார். என்னன்னா, உங்கள் முன்னோர்கள் செஞ்ச பாவத்துக்கு உங்ககிட்ட அஷ்டமத்து கால சனி நடக்கும்போது உங்கள் கையில் அந்த தண்டனை நான் வாங்கிடலாம். இன்னொன்று, நீங்கள் செய்யாத தப்புக்கு உங்களுக்கு அந்த நேரத்தில் தண்டனை கொடுக்கலாம். இப்போ நமக்கு ஒரு சந்தேகம் வரும், நான் தான் தப்பே செய்யலையே, எனக்கு ஏன் தண்டனை கொடுக்குறீங்க அப்படின்னா, இந்த சக்தியை உடையவர் தான் அஷ்டமத்து சனி.
தப்பே செய்யலையே, அதானே.
அதுக்கு இன்னொரு பேர் வந்து ஆளே முடிக்கும் அஷ்டமத்து சனி அப்படின்னு அர்த்தம். ஒருத்தங்க அஷ்டமத்து சனியை கிராஸ் பண்ணி அடுத்து வெளியே வராங்க அப்படின்னால மிகப்பெரிய ஒரு ஞானம் அவங்களுக்கு கிடைச்சிருக்கும். ஏன்னா முன்னாடி அடிச்ச அடி அப்படி மிகப்பெரிய புத்தி தெளிவு அவங்களுக்கு இருக்கும். ரெண்டாவது, இந்த நாம் ஏன் படைக்கப்பட்டோம், இந்த பிரபஞ்சம்னா என்ன, நான் எதுக்கு பிறந்தேன், ஏன் இவ்வளோ கஷ்டத்தை படுறேன், இவ்வளோ கஷ்டம் பட்டுமா இன்னும் என் சாபம் வந்து விமோச்சனம் ஆகாமல் இருக்குது, இன்னும் நான் என்னெல்லாம் பார்க்க வேண்டியது இருக்குதோ இப்படிங்கிற மனக்குமுறல் கண்டிப்பாக உங்கள் வாயில் வந்தே ஆகும். இந்த வார்த்தை இந்த பிரபஞ்சத்துக்கு என்னைக்கு கேட்குதோ அன்னைக்கு தான் உங்களுக்கு சாப விமோச்சனமே நடக்கும். ரெண்டாவது, இது எதனால வந்துச்சு அப்படின்னு கேட்டீங்க அப்படின்னா, எல்லாருமே இப்போ பையன்தான் வேணும், பெண் குழந்தையே வேண்டாம், இதுவே மிகப்பெரிய தவறு. நீங்கள் பெண்ணை வேணான்னு கூட என்ன கேட்டால் சரி, அது வரைக்கும் கூட உங்களுக்கு நான் பெர்மிஷன் கொடுக்குறேன். உங்களுக்கு பையன் வேணுங்கிறதுல ஆசைப்படுங்க. இந்த பெண் குழந்தைய அழிக்கிறாங்க இல்லைங்களா, இது வந்து மிகப்பெரிய தவறு. இன்னும் ஒரு ஸ்டெப் மேலே போய் நான் என்னுடைய என்னுடைய ஈரோடு பகுதியில் என்னுடைய சுற்றுவட்ட என்னுடைய சொந்த பந்தங்கள் என்னுடைய இன மக்கள்கிட்ட நான் நிறைய பேர் சொல்கிறது, சினை ஊசி பயன்படுத்தவே பயன்படுத்தாதீங்க. சினை ஊசி நீங்கள் பயன்படுத்தின எல்லாருக்கும் டெஸ்ட் டியூப் பேபியில் தான் குழந்தையே பிறக்கும். நீங்கள் ரிசர்ச் பண்ணி பார்த்துக்கோங்க, யாருக்கெல்லாம் டெஸ்ட் டியூப் பேபியில் குழந்தை பிறந்துச்சோ அவங்களுடைய ஒரே ஒரு ஜெனரேஷன் மட்டும் முன்னாடி அவங்க அம்மா இல்லைன்னா அவங்க அக்கா இவ்வளோ முன்ன பின்ன மட்டும் நீங்கள் விசாரித்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக மாடு வளர்த்திருப்பாங்க, மாட்டுக்கு சினையூசி போட்டிருப்பாங்க. இந்த சினையூசி போடுறது அப்படிங்கிறது கிட்டத்தட்ட என்னை கேட்டால் இவங்களுக்கெல்லாம் அரசாங்கம் ஒரு மரண தண்டனையே கொடுக்கணும். அவ்வளோ குற்ற செயல். ஏன்னா ஒரு ஆணும் பெண்ணுக்கு நீங்கள் கல்யாணம் பண்ணி வச்சுட்டு இப்போ ரெண்டு பேர்த்தையும் பிரித்து இவரை துபாயில் வேலைக்கு அனுப்பிச்சிருங்க, இவங்களை இந்தியாவில் விட்டுருங்க. இப்போ இந்த பெண்ணுக்கு ஒரு குழந்தை பிறக்கணும் அப்படின்னா இந்த ஆண் தேவையே இல்லை. இவங்களை நீங்கள் டெஸ்டிவ் பேபி மேலேயுமா இந்த பெண்ணுக்கு ஒரு குழந்தை பிறக்குதுன்னு வச்சுக்கோங்களேன். ஒரு பெண் காலையில் எந்திரிக்கிறா, தான் கர்ப்பமாக இருக்கிறான்னு உணர்றா. இப்போ இதை யார்ட்டையாவது சொன்னான்னு வச்சுக்கோங்களேன், உனக்கு தெரியாமல் எப்படி இந்த செயல் நடந்துச்சு, இல்லை சத்தியமாக சொல்கிறேன் நாங்கள் ரெண்டு பேரும் சேரவே இல்லை, ஆனால் நான் கர்ப்பமாக இருக்கேன் அப்படின்னு ஒரு பெண் சொல்கிறான்னா அவன் மனசே உடஞ்சிருவா. முதல்ல இந்த செயல் அவளால் தாங்கிக்கவே முடியாது. பட் இவ சொல்கிற எதையுமே இந்த உலகம் அவங்க அம்மா அப்பா யாரும் நம்ப மாட்டாங்க. நீ கர்ப்பமாக இருக்க, பட் நீங்கள் ரெண்டு பேரும் சேரலைன்னு சொல்கிற, இதை நம்புகிற அளவுக்கு நாங்கள் என்ன பைத்தியமா அப்படின்னு கேட்பாங்க. இதைத்தான் நீங்கள் அந்த மாட்டுக்கு பண்ணிட்டீங்க. அந்த மாடு சினை சேரவே இல்லை, இணை சேரவே இல்லை, தன்னோட இணையை அதை பார்க்கவே இல்லை. ஆனால் அது கர்ப்பமாக ஆயிருச்சு. அது மனசு அளவில் ஒரு வேதனை படும் தெரியுங்களா? இந்த வேதனை அப்படியே தூக்கி மனுஷனுக்கு கொடுத்தணும். அவன் எவ்வளோ பெரிய பணக்காரனாக இருப்பான், டெஸ்ட் டியூப் பேபி வாசலில் போய் உக்காந்துருப்பான். கண்டிப்பாக சினையூசியை அவங்க மகளுக்கு போட்டு தான் குழந்தை பிறக்கும். அவங்க எவ்வளோ பெரிய வசதியாக இருந்தாலும் சரி, இந்த karma வை அப்படியே தூக்கிட்டு வந்து வச்சிரு. ஒரு மாடு தானே, சினையூசி போட்டலாம், அது செனை சேர்த்துறதுக்கு ஒரு 10,000 ரூபா, இவனுக்கு 10 லட்ச ரூபா கொடுத்து ஐவிஎஃப்ல ட்ரீட்மெண்ட் பண்ணுவாங்க. பல மடங்காக பெருக்கி உனக்கு தண்டனையை அப்படியே மல்டிபிள் பண்ணும். இதுவும் பெண் சாபமான்னு கேட்டால் இதுதான் என்னை கேட்டால் 100% பெண் சாபம். அதனால எங்கள் இனங்களில், எங்கள் ஊரில், எங்கள் சொந்த பந்தங்களில் நீ மாடே வளர்த்தாத. வளர்த்துறியா செயற்கையாக அதை செனை சேர்த்து, செயற்கையாக சேர்த்தவே முடியலையா இந்த சாபத்தை வாங்கிக்காத. கிட்டத்தட்ட 15 பேருக்கு என் சொந்தங்களில் சினை ஊசி போட்டு இன்னைக்கு டெஸ்ட் டியூப் பேபி வாசலில் தான் உட்காந்து அவங்க கருத்தரிச்சது எல்லாமே டெஸ்ட் டியூப் பேபினால. இதை நான் சொல்லி கிட்டத்தட்ட 8 வருடங்கள் ஆகுது. இன்னைக்கு எங்கள் ஊரில் என் சொந்தங்களில் இந்த ரேஷியோ குறைஞ்சிருக்கு. சினையூசியை யாரும் போடுறதில்ல. இந்த வீடியோ பார்க்குற நீங்களும் இதை பிரதானமாக வச்சுக்கோங்க. ஒரு மாடு தானே, அதுக்கு என்ன பண்ணும், இதே தான் நாளைக்கு உங்கள் பிள்ளைக்கும். அதே மாதிரி எதையுமே நீங்கள் மலடு ஆக்கக்கூடாது. ஒரு சில பேர் வந்து காலக்கண்ணு போட்டுச்சு அப்படின்னா இந்த காலக்கண்ணை தான் முதல்ல விற்பாங்க. ஓகேங்களா? இந்த காலக்கண்ணை அவங்க வித்துறாங்க. ஏன் அப்படின்னா இது பிரயோஜனமே இல்லை. மனுஷங்களில் மட்டும்தான் ஆணுக்கு மதிப்பு. காலை கண்ணு போட்டுச்சுன்னா அது தாய் கண்ணு எதிர்க்கவே ஒரு ஆளை வர சொல்லி குழந்தை வித்துருவாங்க.
நீங்கள் நினச்சி பார்த்துக்கோங்க, இந்த மாட்டுக்கு நடந்தது உங்களுக்கு நடந்துச்சுன்னா எப்படி இருக்குன்னு ஜஸ்ட் இமேஜின் மட்டும் பண்ணி பாருங்க. இந்த செயல்முறை காலங்காலது இந்த செயல்பாட்டுனால தான் காளை இனங்கள் மொத்தமாகவே அழிக்கப்பட்டு இன்னைக்கு மாடை மலடாக்கி மனித மலடா உக்காந்துருக்கான். இன்னும் ஒரு 10 வருஷம் போச்சுன்னா யாருக்கும் சுயமாக குழந்தைய பிறக்காது. இவன் பண்ணின பாவம் இவன் தலையை சுற்றி அப்படியே வெடிக்கும். இதை பாவங்கிறது மல்டிபிள் ஆகிக்கிட்டே இருக்கும். இதுக்கு இன்னும் சின்ன சின்ன உதாரணம் சொல்கிறேன்னா, நீங்கள் கற்பனை பண்ணி பாருங்கள். இன்றைக்கி ஒரு பெண்ணை ஒரு 5 ஆண்கள் சேர்ந்து ஒரு தப்பு பண்ணிட்டாங்க அப்படின்னா, இன்னைக்கு தேதிக்கு நான் கடவுள், ஒரு பெண்ணை 5 ஆண்கள் சேர்ந்து தப்பாக பண்ணிட்டாங்க. அடுத்த ஜென்மத்தில் நான் கடவுளாக இருந்தால் என்ன தண்டனை கொடுப்பேன்னா, இவங்க 5 பேரையும் ஃபஸ்ட்டு பெண்ணாக படைப்பேன். இப்போ இவங்க 5 பேருக்கும் இதே தண்டனையை திரும்ப கொடுப்பேன். அப்போ எத்தனை பேர் உருவாயிருப்பாங்க? 5 பேருக்கு 5 5 பேரை நான் அசைன் பண்ணுவேன். 25 பேர் இவங்கள மாதிரி உருவாயிருப்பான். அப்போ இந்த ஜென்மத்தில் 5 பேர் செஞ்ச பாவத்தை அடுத்த ஜென்மத்தில் 25 பேர் உருவாக்கியிருப்பேன். ஒவ்வொருத்தனையும் 5 5 பேரை வச்சு இதே தப்பை அவங்களுக்கு நடக்க வைப்பேன். அப்போ இந்த ஜென்மத்தில் 5 பேர் இருந்தான், அடுத்த ஜென்மத்தில் 25 பேர் இருந்தான். இப்படி தான் பாவம் மல்டிபிளாக பெருகி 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 இது கலியுகத்தில் இருக்குது. இன்னைக்கு நீங்கள் செய்கிற ஒன்று நாளைக்கு வந்து 100 பெருகும், 1000 பெருகும். இங்கே யாரும் நல்லவர்களாக மாறவே முடியாது. இது இருக்க இருக்க இந்த உலகம் மோசமாக போய்கிட்டே இருக்கும். ஒரே ஒரு தியரி தான், ஒன்று எல்லாருமே நல்லவங்களாக மாறணும், சுபிச்சம் அடைஞ்சிரும். இல்லையா எல்லாருமே பாவியாக மாறணும். எல்லாருமே பாவியாக மாறிட்டா இந்த உலகத்தை அழிச்சிடலாம். இப்படி ஒரு விதி இருக்குது. இதை நோக்கி தான் இந்த பிரபஞ்சம் நகர்ந்துட்டு இருக்கு. இதுதான் நடக்கும் ஃப்யூச்சரில். பெண் சாபம்னு இன்னைக்கு ஈஸியாக சொல்லிட்டோம். இந்த பெண் சாபத்தை நிவர்த்தி பண்ண முடியுமான்னு கேட்டால் ஒவ்வொருத்தங்களும் சுய ஜாதகத்தில் இந்த பெண் சாபத்தை அடுக்கிட்டே போகிறாங்க. ரெண்டாவது, இதுக்கு விமோச்சனமே தேடுறதில்லை. ஒரு பையனை கஷ்டப்பட்டு வளர்த்துறாங்க, வெளி மாநிலங்களில் வெளிநாடுகளில் வேலை கிடைக்குது, அம்மாவை விட்டுட்டு வெளிநாட்டுக்கு போகிறாங்க, கல்யாணம் பண்ணுறாங்க, அந்த வாழ்க்கையில் செட்டில் ஆயிடுறாங்க. இந்த அம்மாவினுடைய சாபமே உங்களை தொடர்ந்து வந்து பிடிக்கும். இது வந்து ஏன்னா இப்போ இந்த அம்மா தன்னோட வயசான காலத்தில் என் பையன் என் கூட இருந்தால் பரவாயில்ல அப்படின்னு ஒரு ஏக்கம் வரும். இந்த ஏக்கம் நிராசையாக போகும். செத்தா கூட சில பேர் வெளிநாட்டிலேருந்து அம்மாவை பார்க்குற வர்றதில்லை. இவங்களை பொறுத்த வரைக்கும் அந்த செயல் வந்து ஒரு தேவையில்லாத செயல் அப்படின்னு நினைக்கிறாங்க. அதனால வந்து யாரும் பார்க்கறதில்ல, அம்மாவுக்கு ஒரு நல்லது கெட்டது எதுவுமே பண்ணுறதில்ல, அம்மாவை ஹாஸ்பிட்டல் கூட்டிகிட்டு போகிறதில்ல, அம்மாவை டேக் கேரே பண்ணுறதில்ல. இதே இவனுக்கு வந்து இவனோட வயசான காலம் வரும்போது இவன் பண்ணினதை விட 100 மடங்கு இவன் பையன் பண்ணுவான். அப்போ தான் தெரியும் என் அம்மாவை நான் கவனிக்காமல் விட்டுட்டேன். இவனுக்கும் பாசம் அதிகமாக இருக்கும். இவங்க கஷ்டத்தில் வளர்த்தினப்பயே இவன் இவ்வளோ வளர்ந்து இருக்கிறான். இவன் இப்போ யாருமே நம்ம குழந்தைகளை அவங்க கேட்கறதுக்கு முன்னாடியே வாங்கி கொடுத்துட்றோம். இன்னைக்கு ஹோட்டல் கூட்டிகிட்டு போனால் கூட உனக்கு என்ன வேணுமோ ஆர்டர் பண்ணிக்கோ அப்படின்னு நம்ம சொல்கிறோம். எவ்வளோ அன்பு வச்சுருந்தா நம்ம இந்த வார்த்தையை சொல்லுவோம்.
நம்ம அப்பாலாம் நம்மளை அடித்து தான் வளர்த்திருப்பாங்க. அடித்து வளர்த்தின அப்பா மேலேயே இவ்வளோ பாசம் இருக்கிறப்ப என்ன வேணாலும் வாங்கிக்க, அதை கொடுக்குற அளவுக்கு எனக்கு பணம் இருக்குன்னு வளர்த்தின என் பையனுக்கு மேலே நான் எவ்வளோ பாசம் வச்சிருப்பேன். அவன் இதை செய்யும்போது 100 மடங்கு ரிட்டர்ன் பேக் எனக்கு வரும். அவன் என்னை பார்க்க மாட்டான். அப்போ தான் தெரியும் உங்களுக்கு. இது உணரும் போது வயசு 60 இருக்கும். இந்த பாவத்தை நீங்கள் கழுவவே முடியாது. மீண்டும் நீங்கள் தனிமைக்கு தள்ளப்படுவீங்க. அப்போ உங்கள் பையன் இன்னொரு லைஃப்பை கண்டினியூ பண்ணுவான். உங்கள் பையனுக்கும் இதே சாபம் தொடரும். அப்போ நீங்கள் வளர்க்கும் போதே நீ உன் அம்மா அப்பாவை வளர்க்கணும், உன் கூட வச்சுக்கணும், உன் தாத்தா பாட்டியை பார்க்கணும், இவங்களுக்கு நீ தான் டேக் கேர் பண்ணணும். நீ பணம் சம்பாதிக்கிறது எல்லாமே இவங்களை பார்த்துக்கிறதுக்காக தாங்கிறத சொல்லி திரும்பி அவங்கள ஒரு ஃபேமிலிங்கிற ஒரு பந்தத்துக்குள்ளேயே கொண்டு வரணும். இதை யாரெல்லாம் தவறுறீங்களோ இந்த அம்மாவுடைய சாபமே போதும் உங்களை தண்டிக்கிறதுக்கு. அதனால இங்கே வாழ்க்கைங்கிறது ரொம்ப சின்னது தான். நான் இந்த மொத்த உலகத்துக்கு சோறு போடணுங்கிற பொறுப்பை கடவுள் என்கிட்ட கொடுக்கவே இல்லை. என் மனைவிக்கு, என் பிள்ளைக்கு, என் அம்மா அப்பாவுக்கு, அவ்வளோதான். இந்த 4 பேருக்கு சோறு போடுற வேலையை மட்டும்தான் எனக்கு கொடுத்துருக்கான். இதை நான் கரெக்டாக செஞ்சுட்டேன்னா எக்ஸ்ட்ரா 2 பேர்த்த கொடுப்பான். அவங்களுக்கு போட்டேன்னா இன்னும் 2 பேர் கொடுப்பான். அதுக்கப்புறம் அதை தாண்டி என்கிட்ட பணம் இருக்குன்னா என் ஊராட்சிக்கு, என்னுடைய வட்டம், என்னுடைய மாவட்டம், இதையும் நீங்கள் கரெக்டாக பண்ணிட்டீங்கன்னா அப்புறம் தான் இந்த தமிழ்நாடுங்கிற அளவுக்கு உங்கள் வட்டம் பெருகும். முதல்ல நீங்கள் 4 பேருக்கு மட்டும் சாப்பாடு கரெக்டாக போடுங்க, 4 பேருக்கு ட்ரெஸ் வாங்கி கொடுங்க. இந்த 4 பேரை நீங்கள் கரெக்டாக பார்த்துக்கோங்க. உங்கள் வாழ்க்கையில் பெண் சாபமே வராது. இது வந்துருச்சு. இப்போ இதை எப்படி நிவர்த்தி பண்ணலாம்னா, முதல்ல பெண் குழந்தைகளுக்கு அவங்க ஆசைகளை நிறைவேற்றுங்க. உங்கள் குழந்தைகள் இல்லை, மற்றவங்க குழந்தைகளுடைய ஆசைகளை நிறைவேற்றுங்க. உங்கள் அம்மா அப்பாவுக்கு உங்கள் கையால் ட்ரெஸ் வாங்கி கொடுங்க, உங்கள் கையால் சாப்பாடு போடுங்க. உங்கள் மனைவிக்குமே ஏதாவது ஆசை இருக்குதுன்னா நிறைவேற்றுங்க. இந்த ஆசைகளை நிறைவேற்றுறதுன்னு ஒரு மிகப்பெரிய புண்ணியம் இதில் கிடைக்கும். நீங்கள் அதை செஞ்சு பாருங்கள். நான் அதை செஞ்சு பல முறை நன்மைகளை அனுபவிச்சுட்டேன். அதனால நானே கேட்பேன், நீங்கள் ரொம்ப நாளாக ஒரு பொருள் வாங்கணும்னு நினைக்கிறீங்கன்னா என்னவா இருக்கும் அப்படின்னு கேட்பேன். அந்த பொருளை வாங்கி கொடுத்துருவேன். கிட்டத்தட்ட இதை நான் செஞ்சு ஒரு வாரத்தில் திருப்பி அதை பல மடங்கான பணம் எனக்கு வந்துடும். இது இந்த பிரபஞ்சம் எனக்கு கொடுக்கும். இதுதான் சூட்சமம். அதே மாதிரி கடவுளுக்குன்னு நீங்கள் காணிக்கை கொடுக்கும்போது இந்த கிழிஞ்ச நோட்டு போடுறதெல்லாம் தவிர்த்துருங்க. புது நோட்டாக போடுங்க. உங்ககிட்ட இருக்கிறதுலே தி பெஸ்ட்டாக கொடுங்க. நீங்கள் வாழைப்பழம் கடவுளுக்கு வாங்குறீங்கன்னா கூட ஒரு சைடு கூட கருப்பு இருக்கக்கூடாது. அப்படி செலக்ட் பண்ணுங்க. இருக்கிறதுலே அழகான ஒரு பொருளாக பார்த்து அதை கடவுளுக்கு கொடுங்க. உங்கள் குழந்தை மிக அழகாக பிறக்கும். என் குழந்தை லட்சணமாக இல்லைன்னு சொல்லிட்டு நீங்கள் சொல்ல வேண்டிய அவசியமே உங்கள் வார்த்தையில் உங்கள் வாயிலே வராது. ஏன்னா இது வரைக்கும் நான் கடவுளுக்கு கொடுத்ததெல்லாம் அழகானதாக கொடுத்துருக்கேன். The best நான் கடவுளுக்கு கொடுத்துருக்கேன். என்கிட்ட 5 100 ரூபா நோட்டு இருக்குது. இதில் இந்த நோட்டு தான் புது நோட்டு. அதை எடுத்து கடவுள் உண்டியலில் போட்டுருங்க. இந்த கிழிஞ்ச நோட்டை நீங்களே வச்சுக்கோங்க. இந்த கிழிஞ்ச நோட்டை என்ன பண்ணுறதுன்னா இப்போ உண்டியிலே போடுறான். அதனால தான் கடவுளுமே அவனுக்கு அப்படிப்பட்ட ஒரு ரிட்டர்ன் பேக்கை திரும்ப கொடுத்துட்றான். நீங்கள் என்ன கொடுக்குறீங்களோ அதான் ரிட்டர்ன் வரும். நீங்கள் செலக்டிவாக கொடுத்தீங்கன்னா கடவுள் செலக்டிவாக கொடுப்பான்.
நிச்சயமா ரொம்ப ஒரு அழகா ஒரு விஷயம் சொன்னீங்க. இறைக்கிற கிணறு தான் சுரக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. முதல்ல கொடுத்து பழகுங்கப்பா, தானா வந்து உங்களுக்கு தேவையானது கிடைச்சிடுமோ வாழ்க்கையில அப்படிங்கறது சொன்னீங்க.
ஆமாம்
பெண் சாபம் நிவர்த்தி பண்ண முடியாததெல்லாம் இல்லை, முதல்ல வீட்டுல இருந்து ஆரம்பிங்கிற ஒரு அற்புதமான ஒரு சூட்சமமே சொல்லி கொடுத்துருக்கீங்க.
ஆமாம்,
எங்கெங்கேயோ போறோம், என்னென்னமோ சாப நிவர்த்திக்கு செய்யறோம், அதெல்லாம் விட்டுட்டு முதல்ல வீட்டுல இருக்கிற பெண்களை பாருங்க, அவங்களுடைய சந்தோஷத்துக்கான தேவைகளை பூர்த்தி பண்ணுங்கன்னு சொல்லியிருக்கீங்க.
பூர்த்தி பண்ணுங்க.
ஸோ பெண் சாபம் இருக்கு அப்படிங்கிறது உங்களுக்கு தெரிஞ்சிருந்ததுன்னா கட்டாயமா சார் சொன்ன விஷயங்களை ஃபாலோ பண்ணுங்க. அழகான தீர்வுகள் காத்துட்டு இருக்கு. நல்ல நல்ல தகவல்கள் நம்ம நேயர்களுக்காகவே கொடுத்துருக்கீங்க. நன்றிகள் பல சார்.
நன்றி.
Aanmiga Ula அன்பு நேயர்களுக்கு இனிய வணக்கம். உங்கள் அபிமான ஆன்மீக உலாவில் அற்புதமான வாஸ்து வல்லுநர்கள், ஜோதிட ஜாம்பவான்கள், எண் கணித வல்லுநர்கள்னு நிறைய பேர் வந்து நிறைய சுவாரஸ்யமான வாழ்க்கைக்கு மிகவும் பயனுள்ள விளக்கங்களை நமக்காகவே கொடுத்துட்டு இருக்காரு. அந்த வரிசையில நீங்க உங்களுக்கு வாழ்க்கையில இருக்கக்கூடிய சந்தேகங்கள், அதாவது வாழ்க்கையில இந்த விஷயம் ஏன்பா நடந்தது அல்லது வாழ்க்கையில இந்த விஷயம் ஏங்க நடக்கல, ஜோதிடம் குறித்த, ராசி பலன் குறித்த, எண் கணிதம் குறித்த, வாஸ்து குறித்த, உங்க வாழ்க்கை குறித்த சந்தேகங்களை நீங்க நம்ம வல்லுநர்கள் கிட்ட கேட்டு தெளிவு பெறலாம். அதுக்கு நீங்க பண்ண வேண்டியதெல்லாம் வீடியோக்கு கீழே கமெண்ட்ஸ்ல உங்க மனதில் இருக்கக்கூடிய அந்த சந்தேக கேள்வியை எழுதி உங்க பெயரையும் எழுதி அனுப்புங்க. உங்க சார்பாக வல்லுநர்கள் கிட்ட அந்த கேள்விகள் கேட்கப்படும். இது உங்கள் அபிமான Aanmiga Ula உங்களுக்கான நிகழ்ச்சி.